10 வருடங்களாக அவதிப்பட்டு வந்த மக்களின் கோரிக்கையை உடனடியாக ஏற்றுக்கொண்ட தமிழக வெற்றி கழக தோழர்கள். thalapathivijay அவர்கள் அரசியலில் களமிறங்கியதிலிருந்தே தளபதியின் தோழர்கள் ஒவ்வொரு கிராமத்திற்கும் சென்று ஒவ்வொரு தெருவிற்கும் சென்று மக்களின் குறைகளை கேட்டு வருகின்றனர். மக்களும் அரசிடம் கோரிக்கை வைத்து அரசு நிறைவேற்றாத மனுக்களை தமிழக வெற்றி கழக தோழர்களிடம் வழங்கி அவர்களிடம் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். கழக தோழர்களும் மக்களின் கோரிக்கையை உடனடியாக ஏற்றுக்கொண்டு அதை நிறைவேற்றி வருகின்றனர். அந்த வகையில் தற்போது சேலம் மேற்கு மாவட்டம் எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் உள்ள மக்களை அரசு கைவிட்ட நிலையில் அவர்கள் தமிழக வெற்றி கழக தோழர்களிடம் கோரிக்கை வைத்துள்ளனர். எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் உள்ள மொரசம்பட்டி பகுதியில் 4 கிராமங்களுக்கு கடந்த 10 வருடங்களாக ரோடு வசதி இல்லாமல் போக்குவரத்திற்கு மிகவும் அவதிப்பட்டு வந்தனர். இதனால் அப்பகுதி மக்கள் சேலம் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் கே. செல்வம் அவர்களை அணுகி சாலை வசதி ஏற்படுத்தி கொடுக்குமாறு மனு அளித்தனர். உடனே கழக தோழர்களும் அப்பகுதியை பார்வையிட்டு சேலம் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். மனு அளித்த 20 நாட்களிலேயே 4 கிராமங்களுக்கு 12 கிலோமீட்டருக்கு புதிய தார் சாலையானது அமைக்கப்பட்டது. சாலை அமைப்பதற்கு உறுதுணையாக இருந்த தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுக்கும் சேலம் மாவட்ட கழக தோழர்களுக்கும் மக்கள் நன்றி தெரிவித்தனர்.